அண்ணா, உள்ளே சென்ற வெள்ளமை ஏற்பட்டது திடீரென்று கற்சிலையாக மாறியது. கற்சிலையில் ஈட்டிப்பட்டவுடன் ரத்தம் வருகிறது அண்ணா.
தம்பி, என்ன ஒரு ஆச்சரியம் தம்பி!
அண்ணா, ஆமாண்ணா,
ஒரு வெள்ளை முகிலாகப்பட்டது ஒரு கற்சிலையாக மாறி அந்த கற்சிலைகள் நம்ம அறுவலைப்பட்டவுடன், கற்சிலைகள் அறுவலைப்பட்டவுடன் ரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கிறது தம்பி.
ஆமாண்ணா.
இந்த ரத்த வெள்ளத்தை நிறுத்த வேண்டும் என்றால் இந்த வனத்தில் உள்ள மூலிகை பறித்து அண்ணவளுக்கு 10 போடப்படும் தம்பி.
ஆ சரி அண்ணா, உடனே செய்து தருகிறேன்.
அப்படி செய்து வாருங்கள்
அண்ணா, மூலிகை பட்டவுடன் அந்த கற்சிலையிலிருந்து வடிந்த ரத்தம் நின்று விட்டது. ஆனால் அந்த தாயாகப்பட்டவளின் முகம் இன்னும் சினம் கொண்டது போல் உள்ளது அண்ணா. சினத்தை தணிக்க என்ன செய்ய வேண்டும்?
தம்பி. இந்த வனத்தில் உள்ள மூலிகையை பறித்து அந்த தாயாகப்பட்டவளுக்கு போடப்பட்டது ரத்த வெள்ளம் எடுத்து விட்டது.
ஆமாண்ணா.
ஆனால் அந்த தாயாகப்பட்டவள் அங்கார கோபத்துடன் நின்று கொண்டிருக்கார் என்று சொல்கிறாயா?
ஆம்.
அப்படி என்றால் இந்த வனத்தில் உள்ள ஊனங்குடியை பறித்து ஊஞ்சல் கட்டி அன்னவளுக்கு தாலாட்டு பரவணும் தம்பி.
சரி சரி அண்ணா, உடனே படித்து வருகிறேன்.
அப்படியாகட்டும், மலர்கள் சேகரித்து வாருங்கள். காடு மலை தான் கடந்து கைலாயமும் தான் நடந்து ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாட வந்தோம் அம்மாவே, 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 அம்மாவே. காடு மலை தான் கடந்து கைலாயமும் தான் நடந்து, காடு மலை தான் கடந்து கைலாயமும் தான் நடந்து ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாட வந்தோம் அம்மாவே, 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 அம்மாவே.
காடு மலைதான் கடந்து கைலாயம் சுத்தி வந்து உன் புகழை பாட வந்தேன் அம்மாவே, உன் புகழை பாட வந்தேன் அம்மாவே.
மலரா ஒரு மலரடுத்து உன் பாதத்திலே அம்மா நான் பூஜை செய்தேன்.
ஒரு மலராக ஒரு மலரெடுத்து உந்தன் பாதத்திலே அம்மா நான் பூஜை செய்வேன்.
மலரா ஒரு மலர் உன் பாதத்திலே அம்மாவே பாடு.
நான் மலராக மாறக்கூடாதா அம்மாவே பாதத்திலே சேரக்கூடாதா?
ஒரு மாறக்கூடாதா அம்மாவே பாதத்திலே சேரக்கூடாதா?
ஒரு மலராக மாறக்கூடாதா என் அம்மாவே உன் பாதத்தில்?
நான் மலராக சின்ன சின்ன மலராக வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா அம்மாவே பாதத்திலே சேரக்கூடாதா?
ஒரு மலராக சின்ன சின்ன மலராக வண்ண வண்ண மலராக மாறக்கூடாதா ஏ அம்மாவே?
பாதத்திலே சேரக்கூடாதா?
காடு மலைதான் கடந்து கைலாயம் தான் நடந்து ஊரையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாட வந்தோம் அம்மாவே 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 அம்மாவே. கல்லோ ஒரு கச்சிளையோ பாதத்திலே அம்மா நான் சேருவேனா?
ஒரு கல்லோ ஒரு கற்சிலையோ இந்த பாதத்திலே அம்மா நான் சேருவேனோ?
நான் கல்லாக சின்ன சின்ன கல்லாக வண்ண வண்ண கல்லாக வெள்ளி வெள்ளி கல்லாக மாறக்கூடாதா அம்மாவே பாதத்திலே சேரக்கூடாதா?
ஒரு கல்லாக சின்ன சின்ன கல்லாக தங்க தங்க கல்லாக மாறக்கூடாதா ஏ அம்மாவே உன் பாதத்திலே சேரக்கூடாதா?
பாதத்தில சேரக்கூடாதா?
காடு மலைதான் கடந்து
கைலாயம் தான் நடந்து
ஊரையெல்லாம் சுத்தி வந்து
புகழ பாடவே அம்மாவே, ஆசை அம்மாவே, அம்மாவே, ஆசை அம்மா.
அம்மாவே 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 அம்மாவே.
தம்பி, அந்த தாயாகப்பட்டவள் ஆங்கார கோபத்தில் வந்து கொண்டாலும் கண் திறக்கவில்லை.
அண்ணா, ஆம் ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
தாயாகப்பட்டவள் கண் திறக்க வேண்டும் என்றால் இங்கு வைக்கப்பட்டுள்ள 7 கிரகத்திலும் ஒரே கிரகமாக வேண்டும்.
சரி அண்ணா.
தயவு செய்து தூங்க அழிப்படுங்க சாமி.
உன் பேர் என்ன? தட்டில் ஆ செல்வி, நயினாரப்பட்டி செல்வி. அடுத்தபடியாக வா, உன் மேலே எடுத்து அங்கிட்ட கொடுத்துரு. ஆ, நயினார்பட்டி விசை அவர்களுக்கு எங்கள் பாத யாத்திரை குழு சார் கூப்பிட வர வாண்டையாம்பட்டி பாத யாத்திரை. ஓ ஆ தரிசன் தரிசன். இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அன்பளிக்கிறேன் நயினார்பட்டி. அடுத்தபடியாக உன் பேர் என்னம்மா? சங்கிலி அம்மா. எத்தனை வருஷம் வர பாத யாத்திரை? ஆரம்பத்துலேருந்து வரியா? நல்லா பார்த்துருக்கேன், அதான் கேட்டேன். சங்கிலி அம்மா.
அப்படி ஓடியா கிளப்பு வண்டி பைபாஸ்ல போட்டோம். ஓடே ஏத்து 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 ஓடே. ஆமா அப்படி ஓடியா. அட்டுங்கப்பா மழை.